மகத்தான வெற்றி பெற்ற பாஜக, மண்ணை கவ்விய காங்கிரஸ். காரணம் என்ன? தொடர் தோல்விக்கு மகத்தான வெற்றி பெறுகின்றதே பாஜக, அதற்கு என்ன காரணம் அப்படின்றது தான் சிம்பிளாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நேற்று தேர்தல் ரிசல்ட்டே நான் பார்க்கலைங்க. அதுக்கு காரணம் ஒரு துயர சம்பவம் எங்கள் வீட்டில் நடந்து போச்சு. எங்கள் பெரியப்பா மகளுடைய கணவர் திடீரென உயிரிழந்து விட்டார். நான் அங்கேயே இருக்க வேண்டியதாகி போய்விட்டது. அதனால தான் நேற்று முழுக்க முழுக்க தேர்தல் செய்தியை நான் உங்களுக்கு தர முடியல, மன்னிச்சிடுங்க. வாங்க, இன்னைக்கு பாஜக ஏன் தொடர்ந்து வெற்றி பெறுது அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். இந்த தேர்தல் வெற்றிகள் எதை உணர்த்துது அப்படின்னு பார்க்கும்பொழுது, நேற்று வெளியான அத்தனை ரிசல்ட்டும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருந்தது. அது ஜார்க்கண்டில் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தான் வெற்றி பெற்றிருக்குது. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி ஆட்சியில் இருந்தது, அதுதான் இப்போதும் மீண்டும் வெற்றி பெற்றிருக்குது. அது மட்டும் கிடையாது, நாடு முழுவதும் 48 இடங்களுக்கு இடைத்தேர்தல் நடந்திருக்குது. அந்த இடைத்தேர்தலும் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெற்றிருக்குது. அது ராஜஸ்தானாக இருக்கலாம், குஜராத்தாக இருக்கலாம், சத்தீஸ்கராக இருக்கலாம், பீகாராக இருக்கலாம், சிக்கிமாக இருக்கலாம், மேகாலயாவாக இருக்கலாம், கர்நாடகாவாக இருக்கலாம், அதே மாதிரி கேரளாவாக இருக்கலாம். ஸோ ஆளுங்கட்சி எதுவோ அதற்கு தான் கூடுதலான வெற்றி வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள் மக்கள். உத்தரப்பிரதேசத்தில் 9 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்தது. அதில் 7 பாஜக வெற்றி பெற்றிருக்குது. ராஜஸ்தானில் 4 இடைத்தேர்தல்கள், 4லும் பாஜக தான் வெற்றி பெற்றிருக்குது. குஜராத்தில் 2 இடைத்தேர்தல், 2த்துலேயும் பாஜக தான் வெற்றி பெற்றிருக்குது. சிக்கிமில் 2 இடம், 2 இடத்துலையும் பாஜக தான் வெற்றி பெற்றிருக்குது. மேகாலயாவில் பாஜக தான் வெற்றி பெற்றிருக்குது. ஸோ அதே மாதிரி கேரளாவில் 2 இடங்கள், 1 சிபிஎம், 1 காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்குது. கர்நாடகாவில் அங்கே ஒரு இடத்துக்கு, அங்கேயும் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்குது. அங்கேயும் ஆளுங்கட்சி காங்கிரஸ் தான். அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் 6 இடங்கள், 6 இடங்களும் பார்த்திங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் நேற்றைய தேர்தல் முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் வெற்றி வாய்ப்பு இருந்திருக்குது. அப்படிதான் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனால் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அங்கே வெற்றியை காங்கிரஸால் சுவைக்க முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, யார் முதலமைச்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் சார்பில், காங்கிரஸ் கட்சியிலையா, இல்லை தேசியவாத காங்கிரஸா, இல்லை உத்தவ் தாக்கரேவா? எப்போதும் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கரிஷ்மேட்டிக் லீடரோ இல்லை இவரு தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறோமோ அவங்கள பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க. அது நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம் அல்லது சட்டமன்ற தேர்தலாக இருக்கலாம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இவர் தான் பிரதமர், இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்க மாட்டுறாங்க. அதுக்கு காரணம் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, காங்கிரஸோடு சேர்கின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, அந்தந்த மாநிலத்தில் பலமாக இல்லை.
பலமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், எங்கள் சார்பில் இருக்கிறவங்க தான் முதலமைச்சர், இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு அடையாளம் காட்டுவாங்க. அதனால் மக்கள் அவரை பார்த்து வாக்களிப்பாங்க. இவர் நல்லது செஞ்சிருக்காரு கடந்த காலத்தில், இப்போ தொடர்ச்சியாக நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அதனால் நம்ம வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளை பார்த்து ஓட்டு போடுவாங்க. நாடாளுமன்ற தேர்தலையும் பிரதமர் அறிவிப்பது கிடையாது, சட்டமன்ற தேர்தலையும் முதலமைச்சர் அறிவிப்பது கிடையாது. அப்புறம் மக்கள் ஓட்டு போடணும்னா யாரை பார்த்து ஓட்டு போடுவாங்க? ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நான் தான் நான் தான்னா ராகுல் காந்தி என்ன வெற்றி நாயகனா? மோடி மாதிரி. மோடியே வந்து ஜார்க்கண்டாக இருந்தாலும் சரி, மகாராஷ்டிராவாக இருந்தாலும் சரி, அதிகமாக பிரச்சாரம் பண்ணலை. ஏன்னா 2029 தேர்தலில் மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளர் கிடையாது. அதனால் தன்னை முன்னிறுத்துவதை விட ஒவ்வொரு மாநிலத்திலும் அங்கே என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையை முன்னிறுத்தி அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு கண்டோம் அப்படின்னு சொல்லி மக்களிடையே வாக்கை வாங்குங்க. அப்படி இல்லையா பாஜகவில் அடுத்த கட்ட தலைவர்கள் யார், அவங்கள முன்னிறுத்தி நாடாளுமன்ற தேர்தலுக்கு அடுத்த கட்ட தலைவர் யார், சும்மா சட்டமன்றத்துக்கெல்லாம் கிடையாது, அவங்கள முன்னிறுத்தி தேர்தலை சந்தித்து வெற்றி பெற பாருங்க. தோல்வி அடைந்தாலும் பரவாயில்ல, அவரை மீண்டும் மீண்டும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் மகாராஷ்டிராவாக இருந்தாலும் சரி, ஜார்க்கண்டாக இருந்தாலும் சரி, நம்முடைய யோகி ஆதித்யநாத்தை முன்னிறுத்தினாங்க. அதே மாதிரி பாஜகவில் அடுத்த கட்ட தலைவர்கள் யார் இருக்காங்களோ வளர்ச்சிக்கு அவங்கள முன்னிறுத்துறாங்க. அதனால தான் மோடியை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவாக இருந்தாலும் சரி, ஜார்க்கண்டாக இருந்தாலும் சரி, அதிகமாக பிரச்சாரம் பண்ணாமல் வெளிநாட்டுக்கு போயிட்டார் நம்ம மோடி. அப்படி இருந்தாலும் மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெறுவதற்கான காரணம் என்ன? மிக முக்கியமான விஷயம், பாஜக தோல்வி அடைந்தா கூட தான் பெற்ற வெற்றியை பெருசாக பேசுகிறாங்க, மிக பெரிதாக கொண்டாடுகின்றார்கள். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன். காஷ்மீரில் பாஜக வெற்றி பெறவில்லை, ஆனால் சத்தீஸ்கர் மற்றும் ஹரியானாவில் பாஜக வெற்றி பெற்றது. அந்த வெற்றியை மக்களிடையே பெருசாக கொண்டு போய் சேர்த்தது. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க? பாஜக என்றாலே வெற்றி, அவங்க எந்த தேர்தலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வெற்றி அடைந்ததை பெருசாக கொண்டாடுறது கிடையாது. தோல்வி அடைந்ததையே நினச்சி நினச்சி அப்படியே சொங்கி மாதிரி சோர்ந்து போய் கிடக்கின்ற ஒரு நிலை தான் ஏற்படுகிறது. இப்போ பாருங்க, மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஏகப்பட்ட இடங்களை மக்கள் தந்தாங்க. மொத்தமாக அந்த இடத்துல வந்து 48 இடங்கள் என்று நினைக்கிறேன். அதில் பாஜக கூட்டணி 18 இடங்களில் தான் வெற்றி பெற்றது. ஆனால் காங்கிரஸ் கூட்டணி 30 இடங்களில் வெற்றி பெற்றது. ஸோ நாடாளுமன்ற தேர்தலில் 30 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆனது எவ்வளோ உற்சாகமாக அங்கே இடத்துல பணியாற்றியிருக்க வேண்டும். ராகுல் காந்தி தான் அடுத்தது நாட்டை ஆள போகிறாருன்னா, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஜார்க்கண்ட்லேயும் மகாராஷ்டிராலையும் படுத்து கிடந்திருக்கணும். ஆனால் ஜார்க்கண்டில் 3 முறை பிரச்சாரம் பண்ணுறாரு, மகாராஷ்டிராவில் 7 முறை பிரச்சாரம் பண்ணுறாரு. ஆனால் ஒரு நாட்டின் பிரதமர் 10 முறை ரோட் ஷோ நடத்துகிறாருங்க மகாராஷ்டிராவில். ஆனால் ஹரியானாவிலையும் சரி, சத்தீஸ்கர்லையும் சரி, எந்த அளவுக்கு மோடி அவர்கள் அங்கேயே இருந்தாரோ அந்த மாதிரி மகாராஷ்டிரா ஜார்க்கண்டில் இந்த முறை பிரச்சாரத்தில் மோடி இல்லை.
ஆனால் பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்தினாங்க பாஜகவினர். 4 மாதத்துக்கு முன்பாகத்தான் நமக்கு மகாராஷ்டிராவில் பின்னடைவை சந்தித்திருக்கிறோம். ஸோ இந்த பின்னடைவிலிருந்து நம்ம எழுந்து வரணும். அந்த பின்னடைவு கூட வந்து பாருங்க, காங்கிரஸ் கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் 1% வாக்கு வித்தியாசம் தான். ஸோ இந்த 1% வாக்கு வித்தியாசத்தை நம்ம சமன் பண்ணணும், அதை தாண்டி வெற்றிக்கான இலக்கை தொடணும் அப்படின்றதுக்காக உடனடியாக களத்தில் இறங்குறாங்க. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது ஆளுங்கட்சி மூலமாக தெரிந்து கொள்ளுகின்றார்கள். அப்படி தெரிந்து கொண்டு அந்த மக்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுகின்றார்கள். குறிப்பாக பெண்களுக்கு தொடர்ச்சியாக 3 மாதமாக 1500 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த 1500 ரூபாய் கொடுத்தது பாஜகவுக்கு பெரிய வெற்றியை தந்திருக்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த சட்டமன்ற தேர்தலில் கூடுதலாக வாக்கு செலுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக 2 கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் வாக்கு செலுத்தியிருக்கின்றார்கள். இப்படி பெண்களுடைய வாக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு பாஜக வெற்றி பெற போது 1500 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தது ஒர்க் அவுட் ஆகிருக்குது அப்படின்னு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புகள் வெளியிட்டன. அது மட்டும் கிடையாது, சோயா பீன்ஸுக்கு வந்து சரியான விலை கிடையாது. அதனால் சோயா பீன்ஸினுடைய விலையை உயர்த்தினதும் இல்லாமல் சோயா விவசாயிகளுக்கு வந்து இழப்பீட்டு தொகையும் 3000 ரூபாய் 3000 ரூபாய் கொடுத்தாங்க. அது மட்டும் கிடையாது, மின்சார கட்டணம் யாரெல்லாம் கட்டலையோ அந்த கட்டணத்தை திடீர்னு ரத்து பண்ணிட்டாங்க. அப்போ விவசாயிகள் மகிழ்ச்சி அடைவாங்களா இல்லையா? அதே மாதிரி வீட்டில் மின்சார பாக்கி வச்சுருந்தவங்களும் அந்த மின் கட்டண பாக்கியை ரத்து பண்ணதுனால உடனடியாக பாஜக பக்கம் எல்லாரும் திரும்புவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டு போச்சு. மகாராஷ்டிராவில் அதிகப்படியான வெங்காயம் விளையும். அந்த வெங்காய ஏற்றுமதிக்கு முற்றிலும் தடை விதித்திருந்தாங்க பாஜக. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் விலை ஏறிவிடக்கூடாது என்பதனால. ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் வெங்காயத்தை ஏற்றுமதி பண்ணால் மட்டும்தான் 4 காசு பார்க்க முடியும்னு சொல்லிட்டு விவசாயிகள் நினைக்கிறாங்க. அதனால் வெங்காய ஏற்றுமதிக்கு தடையை நீக்குவோம் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட 80% ஏற்றுமதி பண்ணலாம், 20% உள்ளூர்லேயே விற்கணும் அப்படின்னு பாஜக அனுமதி கொடுத்தாங்க. அது மட்டும் கிடையாது, எல்லா விவசாயிகளுக்கும் இழப்பீட்டு தொகையாக 5000 ரூபாய் கொடுத்தாங்க. ஸோ இப்படி இலவச திட்டங்களையும் பாஜக கொடுத்தது. ஏன் இலவசங்களை எதிர்க்கக்கூடிய பாஜக ஏன் கையில் பணத்தை எதுவுமே நேரடியாக கொடுக்கணும், திட்டங்களாக தானே பாஜக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. காங்கிரஸ் ஆனது இலவச வாக்குறுதியை கொடுத்து அதன் மூலமாக வெற்றி பெற்று அவங்க ஆட்சி கட்டில் உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. பாஜக பார்த்துக்கிட்டு வேடிக்கை, நாம் எதிர்கட்சி வரிசையில் உட்காருவோம் கவலைப்படாத அப்படின்னு இருப்பாங்களா? அதனால் பாஜக வேடிக்கை பார்க்குற கட்சி கிடையாது, களத்தில் இறங்கி வீராவேசமாக வெற்றியை சுவைக்கக்கூடிய கட்சி. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த இடத்துலாம் கோட்டை விட்டுருக்கோம் அப்படின்றத அழகாக கால்குலேட் பண்ணி களத்தில் நின்று போராடினாங்க. அதனால் வெற்றி பெற்றார்கள். அது மட்டும் கிடையாது, நாம தான் ஜெயிச்சிட்டோம் நாடாளுமன்ற தேர்தலில், இந்த அரசியல் களமானது நமக்கானதான் என்று சொல்லிட்டு காங்கிரஸ் ஆனது மெத்தனமாக செயல்பட்டது.
அது மட்டும் கிடையாது, பாஜக கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? ஆட்சி கட்டிலுக்கு வந்தாங்கன்னா தலைகீழ ஆட மாட்டாங்க. நான் முதலமைச்சர் ஆகிட்டேன், என்னை யாரும் வந்து வந்து கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தலைகீழ ஆட மாட்டாங்க. ஆரம்பத்தில் ஒரு தலைவராக இருக்கின்ற போது சாமானிய மக்கள் எப்படி போய் அந்த தலைவரை சந்திச்சாங்களோ அதே மாதிரி முதலமைச்சர் ஆன பிறகும் சரி மக்கள் அவங்கள போய் சந்திக்கலாம். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை நம்ம போய் சந்திக்க முடியுமா? ஆனால் நம்ம முதலமைச்சர் சொன்னார், ஊர் ஊராக போயிட்டு ஒரு பெட்டியை வச்சுட்டு இந்த பெட்டியில் யார் புகார் அளிக்கிறீங்களோ அந்த புகாரை நாங்கள் தீர்க்கவில்லை என்றால் நேரடியாக கோட்டைக்குள்ளே வரலாம். இந்த பாருங்க புகார் கொடுத்துருக்கோம், அந்த புகார் பத்திரத்தை எடுத்துக்கிட்டு கோட்டைக்குள்ளே வரலாம், என்னை சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னார் முதலமைச்சர். இன்னைக்கு முதலமைச்சரை சந்திக்க முடியுமா? எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற போது எந்தவித காவல்துறையினுடைய பாதுகாப்பும் இல்லாமல் ஊர் ஊராக போய் கூட்டம் போட்டார். ஆனால் இன்றைக்கி முதல்வர் எங்கே போகிறாரோ அந்த இடத்துல ட்ரோன் பறக்கக்கூடாது, அங்கே இன்டர்நெட்டு கட் ஆகிடும், அதே மாதிரி 144 தடை உத்தரவு போடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு முதல்வரை நெருங்க முடியாத அளவுக்கு தான் நம்ம தமிழகத்தில் இருக்கிறோம். ரெண்டாவது, முதல்வர் வந்து பார்வையிடுறாரு, ரோட் ஷோ நடத்துகிறாரு அப்படின்னா ரெண்டு பக்கம் கயிறு கட்டுருவாங்க. அப்படி கயிறு கட்டி விட்டு மக்கள் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் நம்ம முதலமைச்சர்கிட்ட கை கொடுப்பாங்க. ஆனால் ஏக்நாத் ஷிண்டே தான் வந்து அந்த இடத்துல முதலமைச்சர். அவர் ஒரு தலைவராக இருக்கின்ற போது எப்படி சாதாரணமாக இருந்தாரோ அதே மாதிரி முதலமைச்சராகவும் சாதாரணமாக இருந்தார், அணுகக்கூடிய தலைவராக இருந்தார். ரெண்டாவது, பாஜகவுடைய இன்னொரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிர்கட்சிகளால் ஊழல் என்ற வார்த்தையை பயன்படுத்தவே முடியலை. அந்த அளவுக்கு கூட்டணி கட்சி ஆட்சி இருந்தாலும் சரி, பாஜக ஆட்சி இருந்தாலும் சரி, நேர்மையாக செயல்படுகின்றார்கள். நேர்மை என்றால் எந்த அளவுக்கு என்ன கேட்டிங்கன்னா, காங்கிரஸோ காங்கிரஸ் கூட்டணியோ ஆட்சியில் இருக்கின்ற பொழுது எந்த அளவுக்கு ஊழல் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு ஊழல் இல்லாமல் ஓரளவுக்கு நேர்மையாக செயல்படுகின்றார்கள். அது தேவேந்திர பட்னாவிஸாக இருக்கலாம், அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டேவாக இருக்கலாம். யார் வேண்டுமானாலும் எப்போ வேண்டுமானாலும் அவங்கள அணுகக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாங்க. ஊழல் பண்ணுவது கிடையாது, மக்களுடன் இருக்கிறாங்க. அவங்க அரசியல் கட்சிகளுக்கு தான் எதிராக இருக்கிறனால கண்டி எப்போதும் மக்களுக்கு எதிராக இருந்ததே கிடையாது. ரெண்டாவது, பாஜக பொறுத்த வரைக்கும் ஒற்றுமையாக இருந்தால் நாம் முன்னேறுவோம், நமக்குள்ள பிரிவு இருந்தால் நாம் தோத்துடுவோம் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக அடித்து சொன்னாங்க. ஏன் தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய வளங்கள் அத்தனையும் குஜராத்துக்கு போயிடுது. மோடியும் ஏக்நாத் ஷிண்டேவும் திட்டமிட்டு இங்கே இருக்கிற வளங்கள் குஜராத்துக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னடா இது, மாநில பிரிவினையை காங்கிரஸ் உருவாக்குதே அப்படின்னு நினச்ச பாஜக களத்தில் இறங்கி இந்துத்துவாவை வந்து மிக பெரிதாக தூக்கி பிடித்தார்கள். இந்துக்களுக்கு எதிராக என்னென்ன நடக்குது என்று பட்டியலிட்டார்கள். அது மட்டும் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தலில் ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய லடாய். நம்ம அமித்ஷா அவர்களே வெளிப்படையாக சொல்லி போட்டார், ஆர்எஸ்எஸ் இல்லாமையே பாஜக வெற்றி பெறும் என்று சொல்லிட்டார் நாடாளுமன்ற தேர்தலில். ஆர்எஸ்எஸ் ஆனது கைவிட்டுடுச்சு. ஆனால் ஹரியானாவில் இருந்து இந்த மகாராஷ்டிரா வரைக்கும் ஆர்எஸ்எஸ் தான் மிக முக்கியமான வேலையை பார்த்தது. ஸோ கிட்டத்தட்ட 3 லட்சம் சந்திப்புகளை ஒவ்வொரு வீட்டில் போய் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் மகாராஷ்டிராவில் களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்குறாங்க. அதனால் பாஜக பொறுத்த வரைக்கும் களத்தை தங்களுக்கென நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு முழுமையாக தயார் பண்ணாங்க.
மக்களுடைய நம்பிக்கை பெறுவதற்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் செஞ்சாங்க. அதனால் வெற்றி பெற்றார்கள். சரிப்பா, ஏன் ஜார்க்கண்டில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல நம்ம பாஜகவிலே யார் முதலமைச்சர் என்று சொல்லவே இல்லை. ஏன்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவில் வந்து விலகி வந்த சம்பை சோரன் வந்து முதலமைச்சரா இல்லை பாஜக சார்பில் வெற்றி பெற்ற அவங்க முதலமைச்சரா என்று பாஜக அந்த இடத்துல யார் முதலமைச்சர் என்று தெளிவாக சொல்லலை. அது மட்டும் இல்லை, சம்பைய சோரனை பொறுத்த வரைக்கும் பழங்குடியினராகவே இருந்தாலும் துரோகம் பண்ணிட்டு பாஜகவுக்கு போயிட்டாரு. அதே மாதிரி ஏமன் சோரனை கைது பண்ணி உள்ளே வச்சது ஒரு பழங்குடியினர் முதலமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கிறது பாஜக, அடக்கி உடக்கி நம்ம மாநிலத்தை வந்து அபகரிக்கணும்னு நினைக்குது அப்படின்னு பிரச்சாரம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதனால் பாஜகவுக்கு அந்த இடத்துல பெருசாக வெற்றியெல்லாம் தரலை. ஆனால் இதெல்லாம் தாண்டி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தான் ஏன் தோத்தோம் அப்படின்றது முழுமையாக தன்னைத்தானே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளலை. வழக்கம் போல் அவங்க தேர்தல் கமிஷனை பழி சொல்கிறாங்க, ரெண்டாவது ஓட்டிங் மிஷினை பழி சொல்கிறாங்க, மூன்றாவது இலவச திட்டங்களை பழி சொல்கிறாங்க, நான்காவது வந்து பார்த்திங்கன்னா தேர்தலை பொறுத்த வரைக்கும் சத்தீஸ்கர், ஹரியானா, காஷ்மீருடன் வந்து நடத்தியிருக்கணும் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் தேர்தல். ஆனால் பாஜக நலத்திட்டங்களை அறிவிக்கட்டும் அப்படின்னு காத்திருந்தாங்க. அப்படி காத்திருந்து நலத்திட்டங்களை அறிவித்த பிறகு மக்களை அவங்க பக்கம் திருப்பின பிறகு தேர்தல் அறிவித்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆளுங்கட்சிக்கு மட்டுமா டைம் கொடுத்தாங்க தேர்தல் ஆணையம்? எதிர்கட்சிகளுக்கும் தானே டைம் கொடுத்தாங்க. அப்போது நீங்கள் கர்நாடகாவில் என்னெல்லாம் வாக்குறுதி கொடுத்தீங்களோ அந்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், மகாராஷ்டிராவில் அந்த வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டு மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க. உங்களை விட அப்பட்டமாக சிறுபான்மையினருக்கு 10% இடஒதுக்கீடு கொடுப்போம் மதத்தின் அடிப்படையில் அப்படின்னு சொன்னீங்க. வகுப்பு வாரியம் மத்திய அரசாங்கம் சட்டமே கொண்டு வந்தாலும் இந்த மாநிலத்தில் நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த அளவுக்கு நேரடியாக மதத்தை வைத்து அரசியல் செஞ்சது காங்கிரஸ் கூட்டணி. காஷ்மீரில் வெற்றி பெறுகின்ற போது ஓட்டிங் மிஷினை பற்றி பேச மாட்டீங்க, ஜார்க்கண்டில் வெற்றி பெறுகின்ற போது ஓட்டிங் மிஷினை பற்றி பேச மாட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலும் இவர் தான் முதலமைச்சர்னு சொல்லுங்கள், ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலும் இவர் தான் பிரதமர்னு சொல்லுங்கள், சத்தியமாக ஓட்டு போடுவாங்க. ஸோ முழுக்க முழுக்க இலவசங்களை நம்பியே வந்து காங்கிரஸ் களத்தில் இறங்குவதனால தேர்தல் வேலையில் பாஜக ஒருமித்த கருத்துடன் பணியாற்றின மாதிரி காங்கிரஸ் கூட்டணி ஒருமித்த கருத்துடன் பயணிக்கவே இல்லை. இன்றைக்கி தான் மனுதாக்களுடைய கடைசி நாள் என்று சொல்கிற போது அன்னைக்கு தான் போய் மனுதாக்கல் பண்ணுற அன்றைக்கி தான் போய் யார் யாருக்கு எவ்வளோ இடம்னு பிரிச்சுக்கிட்டு வேகமாக எல்லாரும் போய் மனுதாக்கல் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு தொகுதி உடன்பாடுல கூட மிகப்பெரிய சறுக்கல். ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவினுடைய ஏமன் சோரன் தான் முதலமைச்சர் என்று அடித்து சொன்னதுனால அங்கே மக்கள் ஏமன் சோரனுக்கு மீண்டும் ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால் ஜார்க்கண்ட்லேயும் காங்கிரஸ் காலி, இங்கே மகாராஷ்டிராவிலும் காங்கிரஸ் காலி. நம்ம பிரதமரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை தான் கடுமையாக சாடுவார் எங்கே போனாலும், மாநில கட்சிகளை சாடுவதை விட.
ரெண்டாவது, இந்த முறை வெற்றியை பற்றி சொல்லுகின்ற போது மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள், வளர்ச்சி பணி தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதையெல்லாம் தாண்டி காங்கிரஸை நம்பி யார் வந்தாலும் சரி, அவங்க மட்டும் முழுவதும் இல்லாமல் கூட்டணி கட்சிகளும் சேர்த்தே முழுகடிக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி. தயவுசெய்து யோசிங்க அப்படின்னு வந்து நம்ம மோடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் எதிர்ப்பு வாக்குகள் தான் நம்ம நாடு முழுவதும் இருக்குது. அதனால தான் காங்கிரஸ் பலமாக இல்லை என்றாலும் கூட நம்ம மோடி அவர்கள் காங்கிரஸே வச்சு அடிக்கிறார். தமிழகத்தில் திமுகவுக்கான எதிர்ப்பு வாக்குகள் தான் அதிகம். அதனால தான் எல்லாரும் திமுகவை எதிர்க்கிறாங்க. திமுகவுடைய ஆதரவு வாக்குகள் அதிகமாக இருந்து வச்சுங்களேன், திமுக பேசுகிறதையே பேசுவாங்க, திமுக எதிர்த்து பேச மாட்டாங்க. அந்த மாதிரி நாடு முழுவதும் காங்கிரஸுக்கான எதிர்ப்பு மனநிலை தான் ஒட்டுமொத்த மக்கள் இருக்கிறாங்க. 60 ஆண்டு காலம் நாட்டை நாசம் செய்து இந்த காங்கிரஸ் தான் என்று மக்கள் நினைக்கிறாங்க. அதுக்கு மாற்றி யாராவது வரமாட்டாங்களா என்று சொல்லுகின்ற போது மோடி அவர்கள் அதை தேர்தல் பிரசாரத்தில் சரியாக பயன்படுத்திக்கிட்டாரு. காங்கிரஸை போட்டு அடின்னு அடிக்கிறாரு. காங்கிரஸை எதிர்த்தா போதும் வெற்றி தான் என்ற நிலை இருப்பதனால காங்கிரஸுக்கு எதிரான மக்கள் ஒட்டுமொத்த பேரும் பாஜகவை ஆதரித்திருக்கின்றார்கள். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாடு முழுவதும் நமக்கு எதிராக ஏன் மக்கள் இருக்கிறாங்க என்பதை பற்றி ஒரு சுய பரிசோதனை செய்யணும். மொத்தத்தில் குடும்ப அரசியலுக்கு ஒட்டுமொத்த மக்களும் வந்து ஒன்று சேர்ந்து இங்கே கொலவெறி தாக்குதல் தொடுத்து குடும்ப ஆட்சியே இருக்கக்கூடாது என்று விரட்டி அடிச்சிருப்பதாக தான் தெரியுது. அதனால் வாரிசு அரசியல் இனிமையாவது ஒழியுமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.